வணக்கம் மருது உறவுகளே, நீங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு நன்றி. நாங்கள் போடும் காணொளிகளை ஸ்கிப் செய்யாமல் பார்க்கும் போதுதான் உங்களுக்கு முழுமையாக விடயங்கள் புரியும். அரசியல் பழகு நிகழ்ச்சியில் தினமும் சமூகம், அரசியல் சார்ந்து பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஒவ்வொரு அரசும் மக்கள் நல திட்டங்கள் சிலவற்றை செய்யும். அப்படி செய்யும் திட்டங்களில் சில உடனே பலன் கொடுக்கும், சில திட்டம் சில வருடம் ஆகும். அப்படி ஒவ்வொரு அரசும் செயல்படும். ஒரு அரசு அமைந்த பிறகு வரும் வளர்ச்சி என்பது முந்தைய அரசு செய்துவிட்டு போன சில திட்டங்கள் பலன் கொடுக்க தொடங்கும் போது அப்போது ஆளும் அரசு அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்வது என்பது தமிழக அரசியலில் நடந்து வருகிறது. தற்போது நடக்கும் திமுக ஆட்சியில் தமிழகம் வளர்ச்சி அடைந்து உள்ளதாக கூறி வருகிறது. இது வளர்ச்சியா அல்லது வீக்கமா என்று உண்மையில் பார்க்க போனால் இது வீக்கம் என்றே நாம் எடுத்துக் கொள்ளலாம். காரணம், வளர்ச்சி என்பது பரவலாக எல்லா மக்களும் வளரும் போதுதான் வளர்ச்சி என எடுத்துக் கொள்ளலாம். வளர்ச்சியை உற்பத்தி துறை, சேவை துறை என பிரித்துக் கொள்வோம். உற்பத்தி துறையில் விவசாயம் முதல் நெசவு வரை அனைத்தும் அடங்கும். இந்தியாவே விவசாயத்தை நம்பி உள்ள நாடு. தமிழ்நாடும் விவசாயத்தை முக்கியமாக கருதும் மாநிலம். ஆனால் இங்கே விவசாயிகளுக்கு தாங்கள் விளைவிக்கும் பொருளுக்கு சரியான விலை கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. சில மாதம் முன்பு கூட மாங்காய் விவசாயிகள் தாங்கள் விளைவித்த மாங்காய்களுக்கு சரியான விலை கிடைக்கவில்லை என்று ரோட்டில் கொட்டி போராட்டம் செய்தனர்.
மாங்காய்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க வலியுறுத்தி வேலூர் மாவட்டம் பரதராமில் சாலையில் மாங்காய்களை கொட்டி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நெசவாளர்கள் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும் கூறியிருந்தனர். மின் கட்டண விலை ஏற்றம், நூல் விலை ஏற்றம் என நசிந்து வருகிறது. இப்படி முக்கிய உற்பத்தி துறைகள் மந்த நிலையில் இருக்கிறது. சேவை துறையில் மருத்துவம், கல்வி, சுற்றுலா, IT sector இப்படி பல துறைகள் வருகிறது. சேவை துறையில் வளர்ச்சி என்பது யார் ஆட்சியில் இருந்தாலும் இருக்கும். இதற்கும் இன்றைய திமுக அரசுக்கும் துளி கூட தொடர்பே இல்லை. அப்படி இருக்கையில் இன்றைய திமுக வளர்ச்சி என்று பேசுவது மக்களை ஏமாற்றும் செயலே. இப்படி வெறும் விளம்பரத்தால் மட்டுமே ஆட்சி நடத்தி வருகிறது திமுக அரசு. இந்த அரசில் மக்கள் நல திட்டங்கள் என்று சொல்லிக் கொள்ளும்படி எதுவுமே இல்லை. தங்களது நிர்வாக சீர்கேட்டை மறைக்கவும், நிர்வாக திறமையின்மையை மறைக்கவும் வெறும் விளம்பர அரசியல் செய்து வருகிறது திமுக அரசு. சென்னையில் உள்ள 15 மண்டலங்களில் சுமார் 11 வரை அன்றைய அதிமுக அரசு குப்பை அள்ளும் பணியை தனியார் வசம் ஒப்படைத்துவிட்டது.
மீதமுள்ள மண்டலங்களை மட்டும் சென்னை மாநகராட்சியின் கீழ் வருகிறது. அன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் இன்றைய முதல்வருமான திரு ஸ்டாலின் அவர்கள் ஜனவரி 2021 மாதம் நான் ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வேன் உறுதிமொழி அளித்து இருந்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்து கடந்த 4 வருடம் முடிந்துவிட்டது. இன்னும் சில மாதத்தில் திமுக ஆட்சி முடிவடைய போகிறது. ஆனால் இன்னமும் அவர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஆந்திராவை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனத்திற்கு குப்பை அள்ளும் ஒப்பந்தத்தை கொடுத்து விட்டது சென்னை மாநகராட்சி. அந்த தூய்மை பணியாளர்களையும் அந்த தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேருங்கள் என்று அதிகாரிகள் கூறியதாக போராடும் மக்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது தாங்கள் 22,000 முதல் 23 வரை வாங்குவதாகவும், ஆனால் அந்த தனியார் நிறுவனம் அதிகபட்சமாக 16,000 வரை மட்டுமே கிடைக்கும் என்றும் கூறுகின்றனர். கரோனா காலத்தில் முன் கள வீரர்கள் என்று அவர்களை போற்றிய அரசு ஆனால் தற்போது கிள்ளு கீரையாக நினைப்பாதாக கூறுகின்றனர். சமூக நீதி அரசு என்று பேசும் திமுக அரசு இப்படி செய்வது சமூக அநீதி ஆகும். தூய்மை பணியாளர்களாக வேலை செய்வது பெரும்பாலும் தலித் மக்கள். அந்த மக்களின் வாழ்வாதாரம் மேம்பட அரசு அவர்களுக்கு பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு கொடுக்கும் போதுதான் அந்த மக்களின் வாழ்க்கை தரம் முன்னேறும். அவர்களது பிள்ளைகள் நாளை படித்து வேறு நல்ல பணிக்கு செல்ல முடியும். ஆனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அரசு செயல்பட வேண்டும். ஆனால் அதை விடுத்து திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த மக்களுடன் அமர்ந்து டீ குடித்ததை ஏதோ பெருமையாக பேசுகிறார் மேயர் பிரியா அவர்கள்.
ஆட்சி காலத்துல திமுக அரசு வந்து என்ன சொல்லிருக்குன்னா, தேர்தல் வாக்குறுதியில இவங்களை வந்து பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கு. அந்த வாக்குறுதி என்னாச்சு அப்படின்றது அவங்களோட கேள்வியா இருக்கு. எங்களை வந்து அரசு பணியாளர்களை மாத்துங்க அப்படின்ற ஒற்றை கோரிக்கை தான் அவங்களுக்கு இப்ப இருக்கு.
இல்ல, தூய்மை பணியாளர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வேலையில வந்து ஜாயின் பண்ணுமாறு அவங்கள தெரிவித்திருக்கிறோம். வேலையில வந்து அவங்க சேர்ந்த பிறகு அதற்கான முடிவுகள் வந்து அரசு சார்பாக எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம இது குறித்து சில பேர் வந்து தவறான கருத்துக்களை வந்து வெளியே நிறைய பதிவிடுறாங்க. இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். எல்லோரோட நலனை கருத்தில் கொண்டு நடத்தி வருகிறார்கள். இதற்கு முன்னாடி குறிப்பிட்டது போல தூய்மை பணியாளர்களுக்கு என்ற தனியாக ஒரு நல வாரியத்தை அமைத்து அவர்களுடன் அவர்களுக்கு தேவைகளை வந்து பூர்த்தி செய்யும் வகையில் இருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் தூய்மை பணியாளர்களின் பணி வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குது என்று தெரிவித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நேரடியாக வந்து தூய்மை பணியாளர்களை அங்கீகரிக்கும் விதமாக ரிப்பன் மாளிகையில் பரிசளித்தார்கள். அது மட்டும் இல்லாத தூய்மை பணியாளர்களுடன் உடன் அவங்களோட இணைந்து மதிய உணவை அருந்தினார்கள். அது மட்டும் இல்லாத கடந்த மழைக்காலங்களில் வந்து தூய்மை பணியாளர்களிடம் நேரடியாக வந்து அவர்கள் பணியில இருக்கக்கூடிய பணி களத்திற்கே வந்து அவர்களுக்கு வந்து உணவு டீ சாப்பிட்டீங்களான்ட்டு நின்று டீ வாங்கி கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
அவர்களும் மனிதர்கள். அவர்களோடு அமர்ந்து டீ குடித்ததை பெருமையாக பேசுவது என்பது மனதின் வக்கிரதையே காட்டுகிறது. சென்னை மாநகராட்சியின் வருமானம் என்பது சுமார் 4000 கோடிகளுக்கு மேல். ஆனால் தூய்மை பணியாளர்கள் சுமார் 20,000 பேர் கூட இருக்க மாட்டார்கள். இவர்களுக்கு ஊதியம் கொடுத்து அவர்களின் நலனை பராமரிக்க கூட அரசு ஆர்வம் காட்டாதது அரசின் தோல்வியே ஆகும். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.